ஓம் சரவணபவா.
ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நாம் இப்பொழுது அருள்மிகு வெள்ளையங்கிரி ஆண்டவர் திருக்கோயில் ஆன்மீக பயணமாக கொங்கு திருநாட்டில் உள்ள பேருந்து நிலையத்திலிருந்து பூண்டி செல்லும் பேருந்தில் ஏறி வெள்ளையங்கிரி ஆண்டவரை தரிசிக்க பயணம் செய்கின்றோம். வெள்ளையங்கிரி ஆண்டவர் இங்கு 7 மலைகள் கொண்ட திருத்தலம் கொண்டு இயற்கையாக அமையப்பெற்றுள்ளது. மூலவர் சன்னதி கிரிமலை எனப்படும் மூலவர் சன்னதியானது 5.4 கிலோமீட்டர் தூரமும் சுமார் 6000 அடி உயரம் கொண்ட மலை உச்சியில் இயற்கையான தோரண வாயிலும் கோபுர வாயிலும் அமையப்பெற்று குகையின் சுயம்பு லிங்கமாக எழுந்தருளி உள்ளார் ஐயன். கிரிமலை ஏறுதல் மூலவர் சன்னதிக்கு பிப்ரவரி மாதம் முதல் மே மாதம் முடிய பக்தர்கள் சென்று வரலாம். மலை ஏறுவோர் திருக்கோவிலில் இருந்து விற்கப்படும் மூங்கில் தடி கொண்டு மலை ஏறலாம். நல்ல ஆரோக்கியமும் திடகாத்திரமும் உள்ள ஆண்களும் பெண்களும் குழந்தைகளும் மற்றும் வயதானவர்களும் மட்டுமே மலையேற அனுமதிக்கப்படுகிறார்கள். மேலும் திருக்கோயிலின் சிறப்பு தென்கயிலாயம் என்றும் தேவர்கள் முனிவர்கள் வாழுமிடம் என்றும் உமையவள் வேண்டுதல்படி இறைவன் திருநடனம் ஆடி அருளிய வெள்ளி அம்பலம் என்றும் போற்றப்படுகிறது. தீர்த்தம் ஆண்டி சுனை, கைத்தட்டி சுனை, பாம்பாட்டி சுனை, பூண்டி சுனை ஆகிய தீர்த்தங்கள் இத்தலம் சிறப்பு பெற்றுள்ளது. முக்கிய திருவிழாக்கள் மகா சிவராத்திரி, பங்குனி உத்திர திருத்தேர் விழா, சித்திரை மாத பிறப்பு, சித்ரா பௌர்ணமி முக்கிய திருவிழாவாக இங்கு கொண்டாடப்படுகிறது. மேலும் இத்தலம் இந்து அறநிலைத்துறை இந்து அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. வனத்துறை தனது கட்டுப்பாட்டில் வைத்துள்ளது. ஸ்ரீ தென் கைலாய அருள்மிகு சுயம்பு வெள்ளையங்கிரி ஆண்டவர் கிரிமலை என்று போற்றப்படுகிறது. ஓம் நம சிவாய. 10 திசையும் பரந்த கடலும் ஒத்தெங்கும் நிற்கும் சிவம். கொங்கு நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை எல்லையில் இறைவன் சிவபெருமானின் திருவுருவமாய் விளங்குவது தென் கைலாயம் என்று போற்றப்படும் வெள்ளையங்கிரி மலையாகும். இறைவன் பஞ்சலிங்கமாய் ஏழாவது மலையில் திகழும் இத்திருத்தலம் வெள்ளையங்கிரி என்றும் ராசத்தகிரி என்றும் தட்சண கைலாயம் என்றும் பூலோக கைலாயம் என்றும் சஞ்சீவி கைலாயம் என்றும் பலவாறு போற்றப்படுகிறது. சிவபெருமானுக்கு மாறாக தட்சன் செய்த வேள்விக்கு தேவர்களும் முனிவர்களும் சென்றதால் இறைவன் சினத்தை வேள்வியை அழித்தார். தேவர்களையும் முனிவர்களையும் சபித்தார். பின்பு தன் முகத்தை 5 கிரிகளாக கொண்டு கொங்கு அடிவாரத்தின் உள்ள கோயிலின் வடக்கு பகுதியில் பஞ்ச விநாயகர் அமையப்பெற்றுள்ளது. ஐயன் பஞ்சாட்சரமாக விளங்குவது போல் பஞ்சபூதங்களுக்கு பஞ்ச விநாயகர் கொண்டு அமைக்கப்பட்டு இங்கு மிக சிறப்பாக சுற்றி வருவது போல் அமையப்பெற்றுள்ள இந்த விநாயகர் வேறு எந்த கோவிலிலும் இது போன்று கிடையாது. அதேபோல் ஒரே கல்லிலான நமக்கு மானிடர் 12 ராசியில் ஏதாவது ஒரு ராசியில் பிறந்திருப்பார்கள். அந்த ராசி சொல்லும் அளவிற்கு இங்கு 12 ராசிகளும் ஒரே கல்லில் அமையப்பெற்று அந்த கல் தாமரை போன்று விரிந்து அந்த தாமரையில் நவகிரகங்கள் 9 கிரகங்கள் அமையப்பெற்று 9 கிரகங்களும் எல்லா திசைகளையும் பார்த்து நிற்பது போல் ஒரே கல்லில் அமையப்பெற்று அதன் நடுவில் ஒரு தூண் அமையப்பெற்றுள்ளது. அந்த தூணின் உச்சியில் அன்னப்பறவை அமையப்பெற்று இது போன்று எந்த திருக்கோவிலிலும் இது போன்று ஒரு அமைப்பு கிடையாது.
அடிவாரத்தில் விநாயகர் மற்றும் மனோன்மணி அம்மையாரை வணங்கிவிட்டு நாம் இப்பொழுது ஏழு மலையில் உள்ள வெள்ளையங்கிரி ஆண்டவரை காண்பதற்கு படியேறி செல்லலாம். இங்கு வெள்ளையங்கிரி ஆண்டவரின் சாதுக்கள் மற்றும் சந்நியாசிகள் இங்கு அருட்பிரசாதம் வழங்கி கொண்டு ஆசீர்வாதம் செய்கிறார்கள். அவர்கள் ஆசியுடன் நாம் அரோகரா நமச்சிவாயா என்று அருளாசி பெற்று ஐயனை காண இவர்களின் ஆசியுடன் நாம் இப்பொழுது படியேறி செல்ல ஐயன் அருள் அனைவருக்கும் கிடைப்பதற்கு இது முதல் படியாக வணங்கிவிட்டு நாம் ஏழாவது மலையில் வீற்றிருக்கும் வெள்ளையங்கிரி ஆண்டவரை பார்ப்பதற்கு நாம் இப்போது பயணிப்போம். ஐயன் தனது முகத்தை ஐந்து கிரிகளாக கொண்டு கொங்கு நாட்டில் மறைந்தார். சாபம் நீக்கப்பெற்ற தேவர்களும் முனிவர்களும் சிவபெருமானை காண விரைந்தனர். நவகிரக பிடித்தங்கள் நீங்கி பழனி திரு ஆவினன்குடி கன்னிகாவனத்தில் புரட்டாசி மாதம் ஐந்தாவது வாரம் தவம் இயற்றி சனி பகவான் அருள் பெற்றும், ஐப்பசி மாதம் ஐந்தாவது வாரம் பவானியில் துலாமுழக்கு செய்தும், கார்த்திகை மாதம் ஐந்தாவது வாரம் மேற்கண்ட பஞ்சகிரிகளுக்கு சென்று பேறு பெற்று முடிவில் மகேசகிரியில், அதாவது வெள்ளையங்கிரி இறைவனைக் கண்டு வணங்கி பேறு பெற்றனர். தீராத நோய் தீர்க்கும் ஆறாவது மலையில் அடிவார பகுதியில் அமைந்திருக்கும் ஆண்டிசுனை தீர்த்தமும் இங்கு வற்றாத ஜீவ தீர்த்தமாய் உள்ளது. மேலும் அர்ஜுனன் பாசுபதம் பெற்றதும் முப்பத்து முக்கோடி தேவர்களும் அண்டமா சித்தர்களும் உமையவள் வேண்டி இறைவன் சுயம்பாக அமைந்த இடத்தில் இருந்து சுமார் 150 அடி கிழக்கு கீழ்திசையில் பல கலை பலவரை பல்கலைமேடை என்ற பாறையில் திருநடனம் ஆடியும் காட்சி கொடுத்த இடமே ஏழாவது கிரிமலையாகும். அற்றா மக்களின் அரும்பசி களைவோர் என்ற உலகின் மெய்நெறி வாழ்க்கையை என்பது போல் காசியில் 1000 பேருக்கு அன்னதானம் செய்த பலனை இந்த கைலையின் சாரலில் ஒருவருக்கு பசியார செய்தால் ஆண்டவர் இறைவனே எல்லாமாகி எங்கும் விளங்குகின்றார் என்பதே இம்மலையின் சிறப்பாகும். என்னை பற்றிய பாவங்கள் நீங்கி அருள் புரிவாய். ஒரு நாள் ஒரு பொழுதிலும் வெள்ளிமலையானை நினைத்து ஆண்டுக்கொரு முறை இத்தலத்திற்கு வருகை தரும் பக்தர்களுக்கு நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று வாழ்வாங்கு வாழ்வதற்கு இந்த வெள்ளையங்கிரி ஐயன் மிக சிறப்பாக அருள்பாலித்து வருகின்றார். கிரிமலையில் வலம் வரும் பக்தர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள் என்று நிர்வாகம் கூறியுள்ளது. அதை இப்போது நாம் பார்க்கலாம். இயற்கையின் காலத்திற்கேற்ப இறைவனின் படைப்பிலிருந்து ஜனனமும் மானிட செல்வங்களுக்கு இம்மலை செல்வதற்கு பேரின்பமாகத்தான் இருக்கும். கடல் மட்டத்திலிருந்து சுமார் 6350 அடி உயரத்தில் அமைந்திருக்கும் வெள்ளையங்கிரி மலையில் சுயம்பு வெள்ளையங்கிரியாக லிங்கேஸ்வரர் திருத்தலமாகும். இங்கு மாசி, பங்குனி, சித்திரை காலங்களை தவிர மற்ற மாதங்களில் அனைத்தும் கடுங்குளிரும் சுழல் காற்றும் சாரல் மழையும் திடீரென அடமழையும் உருவாவது இம்மலையின் தனிப்பெருமையாகும். இச்சூழ்நிலையில் ஒன்றாவது மலை செங்குத்தாகவும், மூன்றாவது மலை செங்குத்தாகவும், ஏழாவது மலை செங்குத்தாகவும் மலைப்பாதைகள் குறுகிய வழித்தடங்களுடன் அமைந்திருப்பதால் வரும் பக்தர்கள் இவ்வாலயத்தில் உள்ள நிர்வாகிகளிடம் நிலைப்பாட்டை அறிந்து கொண்டு ஏழாவது மலைக்கு செல்வது மிகவும் சிறந்தது, மிக அரிய காரணமும் கூட என்று சொல்லப்படுகின்றது. மேலும் அவர்கள் நிபந்தனைகள் வைத்துள்ளார்கள் நிர்வாகம். இருதய பலவீனமானவர்கள், இரத்த அழுத்தம் அதிகம் உள்ளவர்கள், குறைவாக உள்ளவர்கள், நீரிழிவு நோய் அதாவது சர்க்கரை நோய் உள்ளவர்கள், அதிகம் குறைவு இருப்பவர்கள், காச நோய் மற்றும் ஆஸ்துமா மூச்சு திணறல் உள்ளவர்கள், 10 வயதிற்கு மேல் உள்ள பெண்கள், குழந்தைகள், 50 வயதிற்கு உட்பட்ட பெண்களும் செல்ல அனுமதி இல்லை என்று நிர்வாகம் கூறியுள்ளது. மிகவும் முக்கியமானது, மாத விளக்கிலிருந்து விடை பெற்ற பின்பே செல்வது இறை வழிபாட்டின் முறையாகும். குறிப்பாக இம்மலைக்கு இறைவனை தரிசிக்க செல்பவர்கள் காலணி அணியாமல் இருப்பது சாலச் சிறந்தது. ஏனெனில் இம்மலையே இறை வடிவம் கொண்டுள்ளதாகும். ஒன்னாவது மலையில் வெள்ளை விநாயகரும், இரண்டாவது மலையில் பாம்பாட்டி சித்தர் குகை, மூணாவது மலையில் கைத்தட்டி தண்ணீர் சித்தர் குகை, நாலாவது மலையில் முழங்கால் முட்டுப்படி அமைத்து கொடுத்த ஒட்டன் ஜீவசமாதி மற்றும் தொடர்ச்சியாக குங்குமமலை, ஐந்தாவது மலை திருநீர்மலை, ஆறாவது மலை சந்தனமலை, முடிவில் பாண்டி சுனை தீர்த்தம், ஏழாவது மலையில் சுயம்பு வெள்ளையங்கிரி ஆண்டவராக ஐயன் அருள்பாலிக்கின்றார். அருள்மிகு வெள்ளையங்கிரி ஆண்டவர் அருளாசி அனைவருக்கும் கிடைக்க இம்மலையில் வருடத்தில் ஒரு முறையாவது வந்து வெள்ளையங்கிரி ஆண்டவரை தரிசிக்க பேறு பெற்று வாழ்வாங்கு வாழ்வதற்கு எல்லாம் வல்ல சாம்பல் மலையில் வீற்றிருக்கிறார். இயற்கையாக வருண பகவான் அபிஷேகம் செய்வதை நாம் இப்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். சாம்பல் மலை அபிஷேகம் செய்யப்பட்டு அந்த சாம்பல் நீரோடை போல் அங்கிருந்து வழிந்து வருவதை நாங்கள் நேரடியாக வெள்ளையங்கிரியில் பதிவு செய்தோம். இது போன்ற அற்புத காட்சி காண கிடைப்பது மாபெரும் பாக்கியம். இப்பொழுது கார்த்திகை மாதம் போல் இந்த கத்திரி வெயிலில் இந்த இயற்கை காட்சி வெள்ளையங்கிரி ஆண்டவரின் கருணை மழை என்று இதை கூறலாம். இயற்கையாக தோன்றிய விநாயகரை நாம் சுயம்பு விநாயகர் என்று கூறப்படுகிறது. ஐயன் இங்கு இயற்கையாக தோன்றியது போல் விநாயக பெருமானும் இங்கு இயற்கையாக தோன்றி அருள்பாலிக்கின்றார். இங்கு இயற்கை சாரலில் விநாயகர் மிகவும் அழகாக அருள்பாலிக்கின்றார்.
ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடி. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. என்னிலே இருந்த ஒன்றை யானறிந்த நில்லையே, என்னிலே இருந்த ஒன்றை யானறிந்து கொண்டடின், என்னிலே இருந்த ஒன்றை யாவர் காண வல்லரோ, என்னிலே இருந்திருந்து யான் உணர்ந்து கொண்டேனே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் ஓம் நமச்சிவாய. ஆனதேது நீயதேது நடுவில் நின்றதேதடா, போனதேது புருவதேது போரிடும் குலாமரே, ஆனதேது அழிவதேது அப்புறத்தில் அப்புறம், ஈனதேது ராம ராம ராமவென்ற நாமமே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. அஞ்செழுத்திலே பிறந்து அஞ்செழுத்திலே வளர்ந்து அஞ்செழுத்தை ஓதுகின்ற பஞ்சபூத பாவிகாள் அஞ்செழுத்தில் ஓரெழுத்து அறிந்து கூற வல்லிரே, அஞ்சல் அஞ்சல் என்று நாத நம்பலத்தில் ஆடுவே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. இடது கண்கள் சந்திரன் வலது கண்கள் சூரியன், இடக்கை சங்கு சக்கரம் வலக்கை சூழமான் மழு, எழுத்த பாத நீழ்முடி எண் திசைக்கும் அப்புறம், உடல் கலந்து நின்ற மாயம் யாவர் காண வல்லரே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. உருவுமல்ல வெளியுமல்ல ஒன்றை மேவி நின்றதல்ல, மருவுமல்ல காதமல்ல மற்றதல்ல அற்றதல்ல, பெரியதல்ல சிறியதல்ல போகுமாவிதானுமல்ல, அரியதாகி நின்ற நேர்மை யாவர் காண வல்லரே.